இவ்வளோ விஷயம் சொன்னீங்க. இதெல்லாம் ஆசையா தேவையான்னு என்னைக்காவது இது எது ஆசை, எது தேவை, எது தெரிஞ்சுக்க வேண்டியதுன்னு பிரிச்சு பார்த்துருக்கிறியா? நாங்கள் பசங்களோடு சேர்ந்து நாங்கள் மெயின்ஸுக்கு போனோம். அந்த வயசில் நாங்கள் போனோம். ஆனால் அந்த வயசில் எங்களுக்கு அது ஆபத்துன்னு தெரியாது, அது ஆசைன்னு தெரியும். ஆனால் இந்த வயசில் என் பொண்ணையும் என் பையனையும் நான் விடணும்னு நினச்சேன்னா அது அவங்களுக்கு ஆசை, எனக்கு அது ஆபத்து. அந்த வித்தியாசம் உனக்கு அப்போ தெரியாது. அப்போதைக்கு ஆசை தான், ஓகேவா? அந்த ஆசைங்கிறது அந்த ஏஜில் அந்த டைமில் ஒரு தடவை தான் கிடைக்கும், ஓகேவா? நாங்கள் நைட் ஷோ படத்துக்கு போனோம்னா அது ஒரு தனிமை மாதிரி, சரியா? ஃப்ரெண்ட்ஸுங்களோட, அப்பா அம்மா இருக்க மாட்டாங்க, கேர்ள் ஃப்ரெண்டு இருக்காது, சொந்தக்காரன் இருக்க மாட்டான், அது அனாவசியமாக எவனும் வந்து பேச மாட்டான். ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் மட்டும்தான். படம் ஓடும், அவன் அவன் படத்தை பார்த்துட்டு இருப்பான், நாங்களும் படத்தை பார்த்துட்டு இருப்போம், பேசிகிட்டு இருப்போம், கமாண்ட் கொடுப்போம். எங்களுக்குள்ள ஒரு தனி சொசைட்டி மாதிரி. அது ஒரு ஆசை. ஒரு தடவை போயிட்டு வந்துட்டோம்னா அது சந்தோஷமா இருக்கும். எப்படின்னா அது ஒரு மெமரிஸ்ன்னு வச்சுக்குவேன். நீ வந்து கற்பனையில நினைச்சிட்டு இருக்கிற எல்லாத்தையுமே கற்பனையிலேயே நினைச்சிட முடியாது. கற்பனையில வாழ்ந்துட முடியுமா? எல்லாத்தையும் நம்ம சொல்லிக்கலாம், ஆனா அதை ரியாலிட்டிக்கா கொண்டு வர்றதுங்கிறதுக்கு பேரு தான் ஆசை, ஓகேவா? என்னை பொறுத்தவரையும் தேவைங்கிறது இந்த எப்படி இந்த வவுத்துக்கு பசி எடுக்குதோ, இந்த மைண்டுக்கு தூக்கம் தேவைப்படுதோ, ரெஸ்ட் தேவைப்படுதோ, இதுதான் தேவை, சரியா? இருக்கிறதுக்கு இடம், இந்த மாதிரி மழையில நனையாம இருக்கணும், உடம்பு சரியில்லாம பார்த்துக்கணும், இதெல்லாம் என்னோட அத்தியாவசிய தேவையா மாறிடுச்சு. ஆசைன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முன்னாடி அந்த மாதிரி எனக்கும் சைக்கிள் ஓட்டுறது ரொம்ப பிடிக்கும். எனக்கு வண்டி ஓட்டுறதுல சுத்தமா எனக்கு இன்ட்ரெஸ்டே கிடையாது. ஆனா சைக்கிள்னா ஜாலியா ஓட்டுவேன். நான் இன்னமும் அந்த சைக்கிளை வீட்டில் நான் வச்சிருக்கிறேன். என்ன கொஞ்சம் தூசி தட்டி எடுத்தா அது சூப்பர் சைக்கிளா இருக்கும். நான் இல்லைன்னுலாம் சொல்லலை, எல்லாத்துக்குமே இருக்குது. அது வந்து எல்லாத்துக்கும் ஆசையாக தான் இருக்குமோ தவிர தேவையா மாறாது. தேவைன்னு மாறுறதெல்லாம் உன் லைஃப்ல ஒரு கடமை வந்துருச்சு, உன் பையன் வந்துருச்சு, உனக்கு ஒரு பொண்ணு இருக்குது, இவங்களை இப்படி பார்த்துக்கணும், இதெல்லாம் என்னோட கடமை அப்படிங்கிறது போயிடும், ஓகேவா? தேவைனுங்கிறது நீ சாப்பிடணும், உன் குழந்தைங்க சாப்பிடணும், உங்க அப்பா அம்மா சாப்பிடணும், உன் ஒய்ஃபு சாப்பிடணும், அவங்களுக்கு நல்ல இடம் கொடுக்கணும், நல்ல ஹெல்த் கொடுக்கணும், நல்ல படிப்பை தரணும், இந்த மாதிரி பார்த்துக்கிறது தான் தேவையில போயிடும் உனக்கு. ஏன்னா அதுதான் என்னோட தேவைன்னு கொண்டு வந்து நீ முன்னாடி நிறுத்திக்குவ. ஆசைங்கிறது ரெண்டாவதா இருக்கும். படத்துக்கு போறது, கடைக்கு போய் ஆசைப்பட்டது சாப்பிடணும், பிரியாணி சாப்பிடணுன்ட்டு. இப்போ உங்ககிட்ட ஒரு சாதாரண ஒரு சாப்பாடு, ஒரு லெமன் சாப்பாடோ இல்லை பருப்பு சோறோ உங்ககிட்ட இருக்கு. பக்கத்தால நீ கேட்ட வெஜிடபிள் பிரியாணி இருக்கு. ரெண்டுல எதை சாப்பிடுவ? பசிக்குங்கிற தேவைக்கான நார்மல் சாப்பாடு சாப்பிடுவியா? அந்த பசியோடு சேர்த்து ஆசையா இருக்குதுங்கிற வெஜிடபிள் பிரியாணி சாப்பிடுவியா? அது வந்து ஒரு ஆசையும் தேவையும் கலந்தது, சரியா? அதுதான் இப்ப யார் வேணா சாப்பிடலாம். ஆனா அந்த ஆசையோட நம்ம சாப்பிடுறது இருக்கு பத்தியா, ஒரு ஒரு டைம் சாப்பிட்டா போதும் அப்பா, அந்த நிம்மதி, அது ஒரு நீ சொன்னிய சாட்டிஸ்ஃபேக்ஷன் அந்த மாதிரி. இத்தனை தடவை சொல்லியிருக்கிறியே, படத்துக்கு என்னைக்காவது ஒரு நாள் இந்த பத்து மணி ஷோக்கு போயிருக்கிறியா தனியா? அது போறது கெத்துக்கோ ஒரு ஜாலிக்கோ கிடையாது. ஒரு ஒரு மெமரிஸ், மைண்டு ஃபுல்லா ஜாலியா இருக்கும். பசங்களோட நாம மட்டும்தான். ஒருத்தர் அந்த டைம்ல யாரும் நம்ம கால் பண்ண மாட்டாங்க, எந்த தொந்தரவும் பண்ண மாட்டாங்க.
அதெல்லாம் வந்து ஒரு ஜாலி, ஒரு மெமரிஸ், அதெல்லாம் ஒரு ஆசை. அந்த லைஃப்ப தாண்டினா கிடைக்காது. திரும்ப இப்ப பத்து பேத்த கூப்பிட்டு நிக்க வச்சு ஒண்ணா படத்துக்கு போப்பாரு, மயர்னா கூட நடக்காது. ஆனா அந்த வயசுல கிடைக்கிறப்ப பத்து பேர் வருவானுங்க. ஒரு பந்து வாங்க மாட்டோம் இருபது ரூபா போட்டு. ஆனா பத்து பேர் சேர்ந்து ஒண்ணா பேட்டை தூக்கிட்டு வந்துட்டு ஜாலியா ஊரை சுத்திட்டு இருப்போம், பந்து கிடைக்கிற வரைக்கும். ஆனா இப்ப நூறு பந்து வாங்குவோம், ஒருத்தன் வரமாட்டான் கூட விளாடுறதுக்கு. எனக்கு அந்த வேலை இருக்கு, இந்த வேலை இருக்குன்ட்டு. அது வயசுடா. ஆசைனுங்கிறத விட இன்னொன்னு வயசுன்னு சொல்லலாம்டா. நீ அந்த வயசுல வந்து கற்பனையில வளர்ந்துட்டேன், கற்பனையில வளர்ந்துட்டேன்னு சொல்ற. எத்தனை நாள் கற்பனையில வளர்ந்துருவ? அந்த கற்பனையை உன்னால நெ- நிஜத்துல இப்ப கொண்டு வர முடியுமா? பத்து பேத்த கூட்டு போய் ஒன்னா நீ கிரிக்கெட் விளையாண்ட முடியுமா உன்னால? ஏழு மணினா ஏழு மணிக்கு ஷார்ப்பா கிரவுண்ட்ல இருப்போம். ஒவ்வொருத்தனா அதுக்கு மேல பத்து நிமிஷமோ இருபது நிமிஷமோ கழிச்சு கழிச்சு அவனை கலாய்ச்சிக்கிட்டு ஓட்டிக்கிட்டு வந்துட்டான் ஆட்டிக்கிட்டு ஏழரைக்கு எட்டு மணிக்கு அப்படின்ட்டு கலாய்ச்சிட்டு, அதெல்லாம் ஒரு ஜாலி, அதெல்லாம் ஒரு ஆசை. ஓகேவா? அதுல அடிபட்டுச்சுன்னா ஒருத்தன் உட்காந்துட்டு பேட்டை பிடிக்குது. இ- ஆ, இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் தாண்டி வரணும். ஓகேவா? அதுக்கோசரம் உன்னை நான் தப்புன்னு சொல்லலை. நீ இருந்த சூழ்நிலை அப்படி. ஓகேவா? ஆனா இப்ப நல்லா இருக்கிறியா? உன்னால விளையாட முடியலையா? அப்ப விளையாட முடியல. இப்ப கண்ணாடி தேவையில்ல, லென்ஸ் போட்டிருக்கிற, ஜாலியா போய் விளையாடலாம், யாரும் தேவையில்ல. நான் இன்னமும் என்கிட்ட ஃபுட்பால் இருக்குது, நான் இன்னமும் நான் தனியா விளையாண்டுட்டு இருக்கிறேன். என் புள்ள வந்தாலும் விளையாடுவேன், இல்லை நான் மட்டும் பாலை வச்சு நான் தனியா தட்டிக்கிட்டு இருப்பேன். அந்த ஆசை உன்னோட உனக்கு அது ஒரு சந்தோஷத்தை ஒரு இதை தருது அப்படின்னா அதை கடைசி வரையும் விடக்கூடாது. இன்னமும் என்கிட்ட ஃபுட்பால் வீட்டுல இருக்கு, நான் இன்னமும் நான் அதை வச்சு விளையாண்டுட்டு இருக்கிறேன். அதெல்லாம் எனக்கு வந்து ஒரு ஒரு போதை, அது ஒரு அடிக்ட் மாதிரி எனக்கு. சரியா? விடவே மாட்டேன். ஊருக்கு வந்தேன்னா அட்லீஸ்ட் ஒரு டைமாவது கிரவுண்ட்ல போய் அந்த பசங்க, நாங்க கிளப்ல விளையாண்ட பசங்க விளையாடுறாங்களா இல்லையான்னு ஒரு தடவையாவது நான் பார்த்துட்டு வருவேன். அதுக்கு தான் ஃபர்ஸ்ட் நான் கிரவுண்டுக்கு போறது. அவங்கள பார்த்துட்டு விளையாண்டாங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் சுத்தி பார்த்தேன்னா போதும், ஒரு சந்தோஷம், நிம்மதி. அதுக்கு மேல போய் நான் கிரிக்கெட் விளையாடுவேன், பசங்களோட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருப்பேன். ஏன்னா அதெல்லாம் நம்ம அந்த மெமரிஸை வந்து திரும்ப ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. பட் போகலாம், வரலாம், பார்க்கலாம், பண்ணலாம். அதுதான் நான் ஏன் உனக்கு எந்த ஆசையும் இல்லைன்னு கேட்டேன்னா இதுதான். இப்ப நீ சொன்னல படத்துக்கு போகணுன்ட்டு, அது ஒரு ஆசை. பத்து மணிக்கு மேல ஃப்ரெண்ட்ஸ் வரலையா, குழந்தைய கொஞ்சம் பெருசானதுக்கு அப்புறமேட்டு அம்மாட்ட கொடுத்துட்டோ, நீயும் ஒய்ஃபும் ஒரு பத்து மணிக்கு ஃபோனை, ஒரே ஒரு ஃபோனை மட்டும் எடுத்துங்க. பட்டன் ஃபோன் இருந்தா கூட எடுத்துங்க. அப்பெல்லாம் பட்டன் ஃபோன் தான். எடுத்து பாக்கெட்ல வச்சுக்கிட்டு எமர்ஜென்சிக்கு ஜாலியா போனியா, மூணு மணி நேரம் அந்த படத்தை பார்த்துட்டு அதுக்கு ஒரு கமாண்ட் கொடுத்துட்டு ஒரு காமெடி ஷோவோ ஒரு லவ் ஷோவோ அந்த படத்தை பத்தி ரெண்டு நாள் பேசுவோம். அதில் வேற இருக்குது ஒரு கிக்கு. அந்த மாதிரி நீ உன் ஃப்ரெண்ட்ஸை தான் எதிர்பார்க்கணும்னு இல்லை. நான்லாம் என் ஒய்ஃபை தான் எங்கேயா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் கூப்பிடுவேன். அதுக்கப்புறமேட்டு இவனுங்களை கூப்பிடுவேன். வீட்டில் யாரும் இல்லை அப்படின்னா கூப்பிட்டுருவேன் என் ஒய்ஃபை, வா எங்கேயாவது போகலாம் அப்படின்ட்டு. இல்லையா பசங்களை கூப்பிடுவேன். எவனா இருக்கிறானா, வீட்டுக்கிட்ட இருக்கிறானா இல்லை, இவனுக்கு இருக்கிறானா இல்லை, என் வீட்டுக்காரம்மா இல்லையா, நாடா தனியாக கிளம்பிடுவேன். போய் பாலத்தெல்லாம் உட்காந்துக்குவேன், ஏதாவது ஃபோன் பார்ப்பேன். இல்லையா பாலை வச்சுட்டு எங்கேயாவது ஏதோ ஒரு பக்கம் உட்காந்துட்டு இருக்கிறது.
ஒரு சில விஷயத்த மறக்கக்கூடாதுன்னா மறக்கக்கூடாது. அதை வந்து ஆசைங்கிறத விட அடிக்ட்டுன்னு வச்சுக்கலாம். எனக்கு அது பிடிச்சிருக்குது, நான் பண்ணுவேன். உனக்கு அது பண்ணணும்னு தோணுது, ஆசையா இருக்குதுன்னு தோணா நீ போய் பண்டு. உன்னை யாரும் தடுக்க மாட்டாங்க. தடுக்கிற வயசும் கிடையாது. ஏன்னா நீ அந்த ஸ்டேஜில் இல்லை. உனக்கு எது ஆபத்து, எது நல்லது, எது கெட்டதுன்னு உனக்கு தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி நீ டீசெண்டாக நீட்டாக இருந்துக்கலாம். உங்கள் வீட்டில் எதிர்பார்க்கறது அதுதான். கெட்டு போகக்கூடாதுன்னு இத்தனை வருஷம் வளர்த்துனாங்க, ஓகே. ஆனால் இதுக்கப்புறமேட்டு நீ இருக்கிறத பொறுத்து தான் இருக்குது. நல்லபடியாக இருப்பேன்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சுன்னா ஓகே, உன்னை கேட்கவே மாட்டாங்க. என்னெல்லாம் இப்போ வீட்டில் என்ன கேட்குறாங்க, ஏதாவது பண்ணுறியாடா, என்ன பண்ணுறேன்னு கேட்க மாட்டாங்க. ஏன்னா நான் ஒரு முடிவு எடுக்கிறேன், நான் பண்ணுறேன்னு அவங்களுக்கு தெரியுது. சரி, இவன் இப்படி இருந்தால் பொழைச்சிக்குவான், நல்லபடியாக இருக்கிறான் அப்படின்னு நினச்சி அவங்களா விட்டுருவாங்க. ஸோ உனக்கு என்ன தோணுதோ அதை நீ பண்டு. ஆசையும் தேவையும் பிரிச்சுக்கோ. நீ சொன்ன மாதிரி உ- உனக்கு நல்லபடியா ஹெல்த்தா வாழணுங்கிறது அது ஆசை தேவை அப்படின்னு நீ சொல்ற. ஓகே, ஆசை தேவை தான், நான் இல்லைன்னுலாம் சொல்லவே இல்லை. ஆனா ரெண்டையும் ஒண்ணா சேர்த்து பார்த்துக்கிட்டீங்கன்னா வச்சுக்குவே, உனக்கு அந்த ஆசைங்கிறதோட அந்த ஃபீலிங் உனக்கு புரியாது. இப்போ எங்களை சொன்ன மாதிரி தான், நான் வந்து வாய்க்காலுக்கு போய் தண்ணி ஊற்றுவேன். உனக்கு நீச்சல் தெரியுமா? எங்களோட வந்திருந்தா ஒரு நாள் வந்து அஹ், ம், சரி வந்திருந்தான்னு இல்லை, வரணும்னு ஏதாவது யோசிச்சிருந்தீனாலோ, இல்லை உங்க வீட்டில், எங்க வீட்டில் மட்டும் யார் விட்டாங்க? அப்பா அம்மாவை ஏமாத்திட்டு தான் நாங்களும் போவோம் வருவோம். ஏன்னா அது பெத்தவங்களுக்கும் தெரியும், நம்ம பையன் இப்படிதான் இருப்பான், இதை தான் பண்ணுவான் அப்படின்ட்டு. எங்க வீட்டில் சொல்லுவாங்க, கிணத்துக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு சொல்லுவாங்க, போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தண்ணி ஊற்ற தானே போனேன். ஏன்னா அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க, மூஞ்சிலாம் அப்படியே காட்டி கொடுத்துரும் தண்ணி இருக்கிறதெல்லாம். எதுக்கு போனேன்னு கேட்க மாட்டாங்க. பத்திரமா போயிட்டு வந்தியா, இதே மாதிரி இருந்துக்கோ, பொழுதுனைக்கும் போகாத, பெரியம்மாட்ட சொல்லிட்டு யார்ட்டையும் சொல்லிட்டு கூட ஒருத்தரை கூட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்லணும். நான் அந்த மாதிரி சொல்லி தான் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். சரியா? அதனால நான் ஒன்னையும் தப்புன்னு சொல்லலை, என்னையும் நான் தப்புன்னு சொல்லலை. அந்த சுச்சுவேஷன்ல நீ நின்று இப்படி வாழ்ந்துட்ட நீ சொல்ற, கற்பனையில இப்ப இருக்கிறேன்னு சொல்ற. ஆனா கற்பனையே எல்லாத்துக்கும் இதாகாதுல்ல. இதுதானா இதுதான் மீன்ஸ் ஆசை. நான் ரியாலிட்டியா நான் அந்த ஆசையை நான் அனுபவிச்சிட்டேன் அப்படின்னா ஓகே, அது ஒரு சந்தோஷம். உன்னால இப்ப அந்த கற்பனையிலங்கிற வார்த்தையில தான் உன்னால சொல்ல முடியும். ரியாலிட்டிக்கு அப்படிங்கிற இதை உன்னால சொல்ல முடியாது. நான் உண்மையால சொல்றேன், விளாடணும்னு தோணுச்சுன்னா நீ இன்னமும் கூட நீ அங்க இதுக்கு போகலாம், கிரவுண்டுக்கு. பசங்க இருப்பானுங்க, அவங்களோட போய் நீ விளாடலாம். யாரும் உன்னை எதுவும் சொல்ல மாட்டாங்க. தம்பி நானும் வரம்பா அப்படின்னா சேர்த்திக்குவாங்க. ஓகே நான் வாணா அப்படின்ட்டு போய் பாரு. தினம் அந்த வா மா வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு கூட்டம், சின்ன பசங்கலேருந்து பெரிய ஆளுங்க வரையும் ஃபுட்பால் எடுத்துட்டு போயிட்டு ரவுண்டு கட்டி விளாண்டுட்டு இருப்பாங்க அந்த பசங்க. நான் பார்த்துருக்கேன். நீ ஒரு தடவை போய் பாரு. சைக்கிள் ஓட்டணும்னு ஆசைப்பட்டா மட்டும் பத்தாது. முதல்ல காலையில் அஞ்சு மணிக்கு இந்த சைக்கிள் ஓட்டல, இப்போ ஏன் முடியல? கடமைகள் அதிகமாயிருச்சா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. உன்னை நீயே சுருக்கிக்கிட்ட.
முன்ன இருந்த மாரி அப்படியே இருந்தீன்னா, அதே லைஃப் உனக்கு திரும்ப கிடைக்கும். அவ்வளோதான். அந்த இடத்துல உன்னால ஆசையும் சரி, தேவையும் சரி ரெண்டையுமே ஃபுல்ஃபில் பண்ண முடியும். சைக்கிள் ஓட்ட முடியும். பசங்களோட வெளியில போணும். உனக்கு முன்னாடி தங்கச்சி இருந்தாங்க, கடமைகள் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு வரல. ஓகே. இப்ப தங்கச்சி இல்ல. தங்கச்சி கல்யாணம் பண்ணி குடுத்தாச்சு. ஆ உன்னோட ஒய்ஃப்க்கு இதாயிருச்சு. அவிங்களும் அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா புரிஞ்சுக்கிறதுல இருக்கிறாங்க. வாரம் ஒருக்கா ஞாயித்துக்கிழமையா வெளியில வா, பசங்களோட சுத்து, போய் என்ஜாய் பண்டு. எல்லா நாளும் வரணும்னு இல்ல. ஏதாவது உனக்கு புடிச்ச நேரம் ஒரு கொஞ்ச நேரம் வந்துட்டு, அந்த டைம்ல வேல இருக்கு. இதுதான் உன்னோட தேவை அப்படின்னா ஓகே போயிரு. ஆனா அந்த இடத்துல ஆசை எதிர்பார்க்க முடியாது. ம். நான் சொல்றதுக்கு இல்ல. நீ.